வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம டபுக்கு டப்பா அருண், அதாவது லேட்டஸ்டா வந்து பாத்தீங்கன்னா பப்பா பப்பா அருண் சொல்லி ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்காப்ல இல்லையா, இவரோட திருட்டு கூட்டு வேலையை தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நடந்த பிரியாணி திருட்டோ மத்த பால்கோவா திருட்டோலாம் கிடையாது. நேத்து நைட்டு, அதான் நேத்து மதியானம் அவ்வளவு யோக்கிய மாதிரி பேசிட்டு நாங்க அப்படின்னா ஒளிச்சு வச்சு தின்னதே இல்லைன்னு சொல்லிட்டு நேத்து நைட்டு ஒரு வேலை பார்த்துருக்காங்க. ஸோ அதுல என்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த வீடியோல பார்க்க போறோம். மஞ்சேரி பேசுனது தப்பே இல்லடா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கு முன்னாடி லைவ் அப்டேட், எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் போற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற ஒரு லைக் எனக்கு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம டமுக்கிட்டப்பா அருண் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நேற்று மதியம் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி இந்த பிரெட் பிரச்சனை இது எல்லாமே நடந்துச்சு. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா யோக்கியர் மாதிரி நாங்க ஒளிச்சு வச்சு சாப்பிட்டதுல அது பண்ணதில்ல இது பண்ணதில்ல அப்படி இப்படின்னு ஆயிரத்தி எட்டு இது பண்ணாங்க. இது கேப்டன் தீபக் வேற பாத்தீங்கன்னா பயங்கரமா சப்போர்ட் பண்ணாரு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா என்ன நேத்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, நேற்று நைட்டு அன்சீன்ல வந்து நடக்கிற விஷயங்கள். நம்ம விஜய் விஷால் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஏதோ தயிர் டப்பா கேக்குறாங்க. அருண் பிரசாத் உடனே போய் எடுத்துக்குங்க அப்படின்றாரு. போய் தயிர் தயிர் டப்பா எடுத்து தயிர் டப்பால ஜீனி போட்டு லெசி குடிச்சிட்டு இருக்காங்க. இதுல தேவையில்லாம போய் ராணுவம் சிக்கிட்டான் அந்த திருட்டுக்கோட்டு கூட்டத்துல. சோ ராணுவம் விஷாலும் சேர்ந்து லெசி மாதிரி அந்த தயிர் டப்பால இருக்கிறத எடுத்து தின்னுட்டு இருக்காங்க நைட்டு அத்தராத்திரில. சோ அதுதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா இன்னொரு ஒன் ஹவர் டூ ஹவர் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம ஜாக்லின், அதாவது கிச்சன் டீம்ல இருக்கக்கூடிய ஜாக்லின், ஜாக்லினுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து மில்க் கேக்குறாங்க. எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு நேக்காங்க வந்து நிக்கிறாங்க. எதுக்கு நிக்கிற அப்படிலாம் கேக்குறாரு முத்து. சும்மா நிக்கிறோம், சும்மா வந்தா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில வந்து பாத்தீங்கன்னா பால் டப்பா, மில்க் டப்பான்னு நினைக்கிறேன், மில்க் டப்பா எடுத்து கொடுக்குறாரு. எதுக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. அது வந்து கட்டி பிடிச்சி நம்ம ஜாக்லின், அதாவது யோக்கியர் இருக்காங்க, நாங்கெல்லாம் சாப்பிடவே இல்லை சாப்பிடறதே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. அந்த யோக்கியர்கள்லாம் வந்து அருண், நம்ம டப்பா அருணை கட்டி பிடிச்சி thank you thank you Arun, ரொம்ப thank you Arun அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. யார் யாரு? சௌந்தர்யா, ஜாக்லின், ரஞ்சித் நிக்கிறாரு அந்த இடத்துல, விஷால் நிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? அருண் தான் எடுத்து கொடுக்குறாரு. ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து கொடுக்கறதே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்கறதே அருண் தான். சோ இதை மட்டும் தான் நோட்டீஸ் பண்ணி அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் கிடையாது. நேத்தார் முந்தா நேத்து தெரியல, சரியா நான் எனக்கு வந்து சரியா ஞாபகம் இல்லை. அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா வந்து தயிர் கேட்டப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருந்தாரு. அம்மா இவ்வளவுதாம்மா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. பட் ஆனா விஷாலும் ஜாக்லினும் என்ன பண்ணாங்கன்னா கிளாஸ்ல வந்து கேட்டாங்க. கிளாஸ்ல வந்து வச்சு கொடுத்தாரு. அதையும் விஷால் தயிரை கிளாஸ்ல கொடுத்தாரு. அதாவது சாச்சனாக்கு சாப்பாட்டை கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனா கிளாஸ்ல வச்சு அதுல ஜீனி போட்டு கொடுத்தாரு அருண் பிரசாத். சரிங்களா? அந்த ஜீனி போட்டுக்கிட்டாரு விஜய் விஷால். சுகர் போட்டு எடுத்து கொடுத்தாரு, சுகரை போட்டுக்கிட்டாரு விஜய் விஷால். அதை பார்த்துட்டு ஜாக்லினும் வந்து கேட்டாங்க, அப்பயும் எடுத்து கொடுத்தாரு. ஏன் ஜாக்லின் விஜய் விஷால்லாம் கேட்டா மட்டும் எதுவுமே சொல்ல முடியல. தயிர் எடுத்து திருடி திருடி திங்கிற ஜாக்லின் வந்து விஜய் விஷால் வந்து தயிர் டப்பா எடுத்து திங்கிறாரு. ஜாக்லினுக்கு நீங்களே எடுத்து கொடுக்குறீங்க, அவங்களெல்லாம் எதுவுமே நீங்க கேட்க மாட்டீங்க. மத்தவங்க யாராவது வந்து கேட்டா மட்டும், சாச்சனாவே வச்சுங்களேன், சாச்சனாவே கேட்டா மட்டும் ஏன் பெருசா இது பண்றீங்க அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. சோ ஆக மொத்தத்துல இவங்களுக்குள்ள ஒரு ஃபேவரிசம் இருக்கு அப்படிங்கிறது உண்மை, சரியா? இவங்களுக்குள்ள ஒரு கரெக்டான ஒரு ஃபேவரிசம் இருக்கு. இதே இந்த ஃபேவரிசத்தை பிரைட்டா எக்ஸ்போஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். காலையில நடந்த விஷயம், சரிங்களா? இன்னைக்கு காலையில ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, கன்வர்சேஷன்ல போயிட்டு இருக்கு. என்னன்னா, தீபக் தீபக்கு, ஜெஃப்ரி, ரஞ்சித் அண்ட் சௌந்தர்யா இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு முத்துக்குமரனோட பிறந்த நாள்னு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் ஆனா இவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அருண் பிரசாத்துக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அருண் பிரசாத்தோட பிறந்த நாளுக்கு இன்னைக்கு என்ன ஸ்பெஷலா பண்ணலாம், ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்களே தவிர கண்டிப்பா முத்துக்குமரனோட பிறந்த நாள்னு இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்கு சரிங்களா. பட் அருண் பிரசாத்துக்கு அப்படின்னா மட்டும் தீபக் எக்ஸ்ட்ரா ஒரு இனிஷியேட் எடுக்கிறாரு, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தெரியல. ஒரு அதான் அந்த ஃபேவரிசம், இந்த கேங்குக்குள்ள ஒரு ஃபேவரிசம் இருக்கு. அதாவது கிச்சன் டீம்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபேவரிசம், அதாவது ஜாக்லின், அருண் பிரசாத், விஜே விஷால், இவர் கிச்சன் டீம்லயே கிடையாது விஷால், ஆனா அவரு சௌந்தர்யா, அப்புறம் தீபக், இவங்களுக்குள்ள எல்லாம் ஒரு ஃபேவரிசம் இருக்கு. எந்த பக்கம் வேணா எப்படி வேணா ஜால்ரா அடிச்சுட்டு போறதுல ரஞ்சித் ஒரு பக்கம் இருக்காரு. சோ இந்த ஃபேவரிசம் ஏன் தீபக் வந்து நேத்து அருண் பிரசாத்துக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்ணாரு அப்படிங்கிறது புரியுதா இல்லையா உங்களுக்கு? சோ இன்னைக்கு கூட வந்து முத்துக்குமாரனுக்கு பிறந்த நாள், அவனுக்கு என்ன பண்ணலாம் எது பண்ணலாம், இல்ல ரெண்டு பேருக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்காம அருணோட பிறந்த நாளுக்கு தான் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. முத்துக்குமாரன் பிறந்த நாள் தெரியாதுன்னு இருந்தா கூட என்னடா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமா தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பா தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து யாரோட போன வாரத்துல யாரோட பிறந்த நாள வந்தப்ப கூட இன்னைக்கு இவனோட பிறந்த நாள், அவனோட ராணுவ பிறந்த நாளப்ப எல்லாருமே பேசிக்கிட்டாங்க, நான் இந்த டேட்டு நீ அந்த டேட்டு அந்த டேட்டு அப்படின்னு சொல்லி பேசிட்டாங்க. கண்டிப்பா நீ முத்துக்குமரனோட பிறந்த நாள்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் தீபக் கூட என்ன பண்றாரு அப்படின்னா அருண் பிரசாத்துக்கு என்ன வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படிதான் வெளில உட்காந்து பேசினேன் இப்போ காலையில சரியா. சோ இதுல இருந்தே ஒரு ஃபேவரிசம் வந்து கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்னு நமக்கு வந்து தெரியுது. ஒரு குரூப் தனியா கிரியேட் ஆகுதுன்னு தெரியுது. சோ அந்த கிச்சன் டீம் விட்டு வெளில வந்து அடுத்த வாரம் வெளியில வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த கேங்க நமக்கு அப்பட்டமா தெரியும் அப்படின்னா உண்மை சரிங்களா. இந்த விஷயத்தை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? அதான் இந்த திருட்டு கொடு திருட்டு பிரியாணி திருடி தின்னுட்டு நாங்க திங்கவே இல்லைன்னு பொய்ய உருட்டுனாங்க பாத்தீங்களா. இதே கேங்கு தான் நேத்து நைட்டு அவ்வளவு நேத்து மதியம் அவ்வளவு யோக்கிய மாதிரி பேசிவிட்டு நைட்டு தயிர் டப்பா எடுத்து திங்கிறாங்க, மில்க் எடுத்து திங்கிறாங்க. அதுவும் அவங்களுக்கு ஃபேவரட்டான ஆளுன்னா கிராசரிஸ் குறையாது, மத்தவங்க வந்து எதுவும் பண்ணுனா குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி பேசுறது டோட்டலி வேஸ்டடான பாயிண்ட். ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம சொல்லுங்க. அதே மாதிரி தீபக் ஏன் அருண் பிரசாத்துக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றாரு அப்படிங்கிற பத்தின உங்களோட பாயிண்ட்டை கமா மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றா. Thank you, thanks for வாட்சிங். மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. பாய்.